என்ன ரம்யா, அதுக்குள்ள எந்திரிச்சிட்டியா?
ஆமாங்க,
கூட கொஞ்ச நேரம் தூங்கலாம்ல.
நான்லாம் நேரத்தோட எந்திக்கிற ஆளுங்க, என்னாலாம் ரொம்ப நேரம் தூங்க முடியாது.
நீ தூங்க வேண்டாண்டி, என் பிள்ளைகள் தூங்கணும்ல.
ஹம், சரிதான். இருங்க, நான் காஃபி எடுத்துட்டு வரேன்.
நீ இரு, நான் காஃபி எடுத்துட்டு வரேன்.
சரிங்க.
ரம்யா,
சொல்லுங்கங்க.
ஏதாவது சாப்பிட ஆசையா இருக்கா உனக்கு? வேணுமா?
நீங்கள் எப்போ கேட்பீங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
அப்ப ஏற்கனவே எல்லாம் யோசிச்சு தான் வச்சிருக்க.
ஆமாங்க, லிஸ்ட்டே ரெடியாக இருக்கு. என்னங்க நீங்கள் லிஸ்ட்டுன்னு சொன்னது அதிர்ச்சி ஆவறீங்க? பின்ன நான் சொல்ல மாட்டேன் பார்த்துக்கோங்க அம்மா.
ஏய் ஏய் சும்மாடி. நான் இப்போ சாப்பிட்டு குளிச்சுட்டு அம்மா பக்கம் ஹாஸ்பிட்டல் போவேன். அப்போ எனக்கு லிஸ்ட் கொடுத்து விடு, என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கிட்டு வரேன்.
ம் சரிங்க. என்னங்க உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
என்ன ரம்யா, வினோத்தை பத்தியா?
இல்லைங்க, திவ்யாவை பற்றி.
அப்படியா? திவ்யாக்கு என்ன?
திவ்யாவுக்கு ஒன்றும் இல்லைங்க, விஷயமே வேற.
அப்படி என்னடி முக்கியமான விஷயம்?
நேற்று திவ்யாவுக்கு மாப்பிள்ளை வீட்டில இருந்து வந்து பூ வச்சுட்டு போயிட்டாங்களாம்.
என்ன ரம்யா சொல்ற?
கோவப்படாதீங்கங்க.
நான் நினைச்சேன் இந்த மாதிரி தான் ஏதாவது இருக்கும்னு. என்ன திடீர்னு பாத்துருக்காங்க மாப்பிள்ள?
திடீர்னு எல்லாம் பார்க்கலையாங்க, ஏற்கனவே பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அதான் அத்தை போய் சண்டை போடவும் அடுத்த நாளே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களா வர வச்சு பூவும் வைக்க சொல்லிட்டாங்களாம். வந்தவியலுக்கு வேற பொண்ணு ரொம்ப பிடிச்சி போச்சாம். திவ்யாவை யாருக்கு தான் பிடிக்காது, பார்க்க மகாலட்சுமி மாதிரி இருந்ததும் அதான் உடனே பூ வச்சுட்டாங்களாம்.
என்ன ரம்யா சொல்ற? என் தம்பி அவ்வளவு தூரம் அந்த அங்கிள் காலில் விழுந்து கெஞ்சினா, அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி வேற மாப்பிள்ளைய பார்க்கலாம்?
அவங்க அவமானப்பட்டிருக்காங்கல்லாங்க, அதனால தான் அந்த மாதிரி முடிவெடுத்திருக்காங்க.
அதுக்கு உடனே வா.
அப்பா என்ன நினச்சிருப்பாங்க, ஏற்கனவே இவ்வளோ பிரச்சனை வந்துட்டு இனிமேல் லேட் பண்ணக்கூடாதுன்னு தான் மாப்பிள்ளை வீட்டு ஆட்களை வர சொல்லியிருப்பாங்க போல.
என்ன ரம்யா அசால்ட்டா பேசுற? அப்போ அவளே நினைச்சிட்டு இருக்க என் தம்பியோட வாழ்க்கை கேள்விக்குறியாயிருமே ரம்யா.
என்னங்க செய்ய?
என்ன செய்யவா? அன்னைக்கு திவ்யா பேசுனதை கேட்டல, என் தம்பி மேல அவ அவ்வளவு ஆசை வச்சிருக்கா. அவ ஆசைப்படுறான்னு உடனே தானே என் தம்பி கொஞ்சம் கூட யோசிக்காம அத்தனை பேர் முன்னாடி அந்த அங்கிள் காலில் விழுந்தான். எதுக்கு? அவளும் ஆசைப்படுறா, அவ ஆசையும் நிறைவேறணும்னு தானே அப்படி பண்ணான். என் தம்பி அவர் காலில் விழுந்து கெஞ்சும் போது அவன் என்ன சொன்னான் தெரியுமா ரம்யா? நீயும் கேட்டதானே, அவ இல்லைன்னா அவன் செத்துருவேன்னு சொன்னான்.
அவ மட்டும் என்னங்க, அவர் இல்லைன்னு அவளும் செத்துருவா.
இதை நடக்க விடக்கூடாது.
என்னங்க செய்ய போகிறோம்?
எனக்கும் தெரியல ரம்யா. ஆனா ஒண்ணு மட்டும் உறுதி, திவ்யாவுக்கு மாப்பிள்ள என் தம்பி தான். அதுல எந்த மாற்றமும் இல்ல. யாரையும் நான் மாத்தையும் விட மாட்டேன்.
சரிங்க, அத்தை ஹாஸ்பிட்டல்லேருந்து வரட்டும். அதுக்கப்புறம் அவங்க கிட்ட பேசி அத்தையும் மாமாவுக்கும் புரிய வச்சு திவ்யா வீட்டில் போய் பேச சொல்லுவோம்.
என்னடி பேசுற?
அம்மா வந்ததுக்கு அப்புறம் பேசணுமா? இவ்வளவு பிரச்சனைக்கு காரணமே அம்மா தானடி. அவங்க எதுவும் பிரச்சனை பண்ணலன்னா கூட நானும் என் தம்பியும் தைரியமா நின்று அவங்க கிட்ட போய் நாங்க பொண்ணு கேட்டிருப்போம். ஆனா இவங்க பிரச்சனை பண்ணதுனால நாங்க கூனி குறுகி நிக்கிற மாதிரி ஆயிப்போச்சு. இவங்களுக்கு ஸ்டேட்டஸ்ங்கிற பைத்தியம் பிடிச்சிருக்குடி.
மாமா அப்படி இல்லலாங்க.
எங்க அப்பாவை எங்கடி அவங்க பேச விடுவாங்க? அவங்க சொல்றதுதான் சரிம்பாங்க. அப்படி இருக்கும்போது எங்க அப்பா பேச்சுல அவங்க கிட்ட எடுபடாது.
தம்பிக்காக எப்படியாவது கேட்க சொல்லுவாங்க.
இவங்க தானே கேட்டுட்டு தான் மறுவேலை பார்ப்பாங்க. நான் சொன்னேன், என் தம்பி சொன்னான், நீ சொன்ன, யார் பேச்சையாவது அவங்க கேட்டாங்களா? என் தம்பி அவ்வளவு தூரம் சொல்றான், நான் தாம்மா தப்பு செஞ்சேன் அப்படின்னு. அவங்களுக்கு அதெல்லாம் கவலை இல்லை. என் பிள்ளை யார் போலீஸ்ல பிடிச்சு கொடுத்தா? இந்த ஒரு கேள்வி தானே அவங்க கேட்டுக்கிட்டே இருந்தாங்க.
இப்படி தூண்டி விட்டதே பார்வதி ஆண்டி தானாங்க.
அவங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டு ரம்யா. சொன்னவன் சொன்னா கேட்கவனுக்கு மதியம் எங்க போச்சு? இவங்களுக்கு அறிவில்ல? ஒரு பொண்ணு வீட்டுல போய் இப்படி பிரச்சனை பண்றோமேனு அறிவில்ல? ஊராளுக்க பார்க்க திவ்யாவா அந்த மாதிரி பேசினா எந்த தகப்பன் தான் பொறுத்துட்டு இருப்பான். அதுக்கு தான் அந்த அங்கிள் அப்படி முடிவு எடுத்திருக்காரு.
நீங்களே சொல்றீங்களேங்க அப்பா முடிவெடுத்தது சரிதான்னு.
அவர் முடிவு எடுத்துட்டாருன்னு தான் சொன்னேன், சரின்னு சொல்லலையே.
சரிங்க, அத்தை வரட்டும். அவங்க கிட்ட எப்படியாவது பேசி திவ்யாவை தம்பிக்கு கேட்க சொல்லுவோம்.
அது வரைக்கும் இவங்க பொறுமையா இருக்கணுமேடி. இவங்க அவசரப்படுறத பார்த்தா அம்மா வரதுக்குள்ள அவளுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்துருவாங்க போலயே. அவங்க அப்படிலாம் அவசரப்படுறாங்க.
அப்படிலாம் நடக்காதுங்க.
எப்படி சொல்ற?
அந்த மாப்பிள்ளை மும்பையில் இருக்கானாம். அவன் அடுத்த மாசம் தான் ஊருக்கு வருவானாம். அப்போ தான் நிச்சயதார்த்தமா.
ஓ, மாப்பிள்ள மும்பையா? அப்போ கல்யாணம் பண்ணி மும்பைக்கு அனுப்பிடணும்னு முடிவு பண்ணிட்டாரு போல.
அப்படி இல்லைங்க.
சரி, அதெல்லாம் விடு. உனக்கு இதெல்லாம் யார் சொன்னா?
அதெல்லாம் இப்போ கேட்காதீங்கங்க. நேரம் வரும்போது உங்களுக்கு அது யாருன்னு கண்டிப்பாக சொல்கிறேன்.
சரிடி, நேரம் வரும்போது அது யாருன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ இந்த விஷயம் வினோத்துக்கு தெரியாம பாத்துக்கணும். தெரிஞ்சதுன்னா மனசு உடைஞ்சு போயிருவாண்டி.
சரிங்க.
இந்த விஷயம் உனக்கு எப்போ தெரிய வந்தது?
நேற்று நைட்டு தாங்க.
என்கிட்ட ஏன்டி சொல்லல? நேத்தே என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல.
நீங்கள் நிம்மதியாக தூங்கிட்டு இருந்தீங்கங்க. அதான் காலையில் சொல்லிக்கலாமேன்னு இருந்தேன்.
சரிடி.
சரிங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க. பூ தானங்க வச்சுட்டு போயிருக்காங்க. இன்னும் ஏகப்பட்ட காரியம் இருக்குங்க. அதுக்குள்ளே நம்ம என்னென்னலாமோ நடத்தலாம்.
ஆமா ரம்யா, நீ சொல்றதும் சரிதான்.
என்ன ஃபோன் அடிக்க மாதிரி இருக்கு? நிம்மதியாக திங்க கூட விட மாட்டாவ. சை, பாதியில் வச்சுட்டு போக வேண்டியிருக்கு. ராமகிருஷ்ணா, ஃபோன் அடிக்குது பாரு, அந்த ஃபோன் எடுத்துதா. இப்போதானே ஞாபகம் வருது. அவன் தான் இப்போ வேலைக்கு போயிருந்தானே, அது மறந்து போச்சே. நம்ம தான் போய் எடுக்கணுமா? என்ன? ஓ அப்படியா, இவ்வளோ விஷயம் நடந்திருக்கா? ஓஹோ, ஓ, அந்த கண்கொள்ளா காட்சியை எனக்கு பார்க்க கொடுத்து வைக்கலையே. கேட்கவே எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? என்ன வாரேன்? என்னது? ஓ, இவ்வளோ விஷயம் நடந்திருக்கா? இந்த நாளுக்காக தானே இத்தனை நாள் நான் காத்துட்டு இருந்தேன். சரி, நான் பார்த்துக்கிட்டேன்.
என்ன வள்ளியம்மா, யார் போன்ல?
அதுவாங்க ஒரு சந்தோஷமான விஷயங்க.
அப்படியா? என்ன சந்தோஷமான விஷயம்?
என் தம்பி வீட்டில் தான் அந்த சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு.
உன் தம்பி வீட்லயா? திவ்யாவுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிருக்காங்களா என்ன?
என்னமோ கிட்ட நின்று பார்த்த மாதிரி பேசுறீங்க.
அப்ப உண்மையிலே திவ்யாவுக்கு கல்யாணமா?
அப்படி ஏதாவது நடக்க விட்டுருவாளா இந்த வள்ளியம்மை?
அதானே பார்த்தேன். நீ இருக்கும்போது நல்ல விஷயம் நடந்துருமா ராஜா வீட்டுல? நடக்காதான் விட்டுருவியா?
என்ன இந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்களே, அதுவே பெரிய விஷயம்.
அப்படின்னா நீ நல்ல விஷயம்னு சொன்னது அவன் வீட்டுல ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு அப்படிதானே?
என் புருஷனா புருஷன் தான். இனி எவ்வளவு புரிஞ்சு வச்சிருக்கீரு?
பிறகு உன் கூட இருபத்தஞ்சு வருஷமா நான் குப்பை கொட்டு தானே, உன்னை பத்தி எனக்கு இதுவுமே தெரியாம இருக்கும். சொல்லு என்ன விஷயம்னு.
அந்த டவுனுக்கார பையன் இருக்கான் பாருங்க.
யார் அவன்?
இப்போதானே உம்மை பத்தி நான் பெருமையா பேசினேன், பட்டுன்னு எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டீருன்னு இப்படி டியூப் லைட் மாதிரி நிக்கிற.
உன்னைய தான் புரிஞ்சு வச்சிருக்கேன். அடுத்தவனெல்லாம் புரிஞ்சு வைக்கணும்னு எனக்கு என்ன அவசியம் வந்திருக்கு? எனக்கு தெரியாது, நீ யாருன்னு சொல்லு.
சரி சொல்றேன் சொல்றேன். கல்யாண வீட்டில் வச்சு என் தம்பி என் மவனை அடிக்கும்போது ரெண்டு பேரும் வந்தானோல எகிரிக்கிட்டு, அவனுவ தான் அந்த டவுனுக்காரனுவன்.
அதுக்கு என்ன?
அதுக்கு என்னவா, அவனுவ தாங்க என் தம்பி வீட்டில் வச்சு பெரிய பிரச்சனை பண்ணிட்டானுலாம்.
என்ன சொல்ற வள்ளியம்மே? அந்த பேலோ எதுக்கு அங்க வந்து பிரச்சனை பண்ணானுவன்?
அந்த பையலோ பிரச்சனை பண்ணலையாம், அவங்களோட அம்மா தான் வந்து பிரச்சனை பண்ணிட்டாளாம்.
ஏமா?
அதுல ஒரு பையன் திவ்யாவா ஆசைப்படுறானா, அது தெரிஞ்சுதான் வந்து ஆடு ஆடுன்னு ஆடிட்டாளாம். சும்மா இருப்பாளா அவ? அவ வேற பணக்காரி, கேவலம் ஒரு மளிகை கடைக்காரன் வீட்டுல இருந்து பொண்ணு எடுப்பாளா? அதான் வந்து ஆடி இருக்கா. ஊரே பார்த்துட்டு நின்னுச்சான். என் தம்பி கூனி குறுகி நின்னானா. கேட்க சந்தோஷமா இருக்கலாங்க.
உனக்கு சந்தோஷமா இருக்கும், எனக்கு இல்ல. என்ன சொன்ன? கேவலம் ஒரு மளிகை கடைக்காரனா? அவன் வீட்டுலதான் நீயும் பொண்ணு எடுக்கணும்னு நினைக்கிற.
நான் என்ன அதுக்கா எடுக்கணுங்க?
ஓ, உன் புள்ள ஆசைப்படுதான்னு நினைச்சு பொண்ணு எடுக்கணும்னு நினைக்கியோ? இல்ல, எனக்கு தெரியும் என்ன விஷயம்னு. கேவலம் மளிகை கடைக்காரங்க என்ன? இன்னொரு முறை உன் வாயில இருந்து கேவலங்கிற வார்த்தை வந்துச்சு தொலைச்சு போடுவேன், தொலைச்சி. அவன் வீட்டுல பிரச்சனை நடந்தா உனக்கு சந்தோஷமா இருக்கா?
ஆமா, நான் சந்தோஷம் தான் படுறேன். அவ வந்து ஆடிட்டு போனான்னு சொன்னாவளே, என் தம்பி அவ ஊருக்கு முன்னாடி அடிக்கலையேன்னு வேதனைப்பட்டுட்டு நிக்கேன்.
இவ்வளவு மோசமானவளாடி நீ, அரக்கி மாதிரி பேசுற.
என் பிள்ளைய எத்தனை பேருக்கு முன்னாடி அவன் அடிச்சான், என்ன அவன் அக்கானு கூட பார்க்காம எத்தனை பேருக்கு முன்னாடி அவன் அசிங்கப்படுத்தினான். அப்படி இருக்கும்போது அவன் நல்லா இருக்கணும்னு நான் ஏன் நினைக்க போறேன்? அவன் எக்கேடு கெட்டு போட்டுன்னு தான் நான் நினைப்பேன்.
பிறவியா அவன் வீட்டுல போய் பொண்ணு எடுக்கணும்னு நினைக்க?
அதான் ஏன்னு உமக்கே தெரியுமே.
இன்னைக்கு எவ்வளவு ஒருத்தி அவனை அவமானப்படுத்திட்டாங்க. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அவமானப்படுத்தினவளே அவன் காலில் வந்து விழுவா. அப்படியாப்பட்ட குணம் உள்ளவன் ராஜா.
அவ்வளவு நல்லவன் தானே? அப்போ அந்த பையன் காலெல்லாம் விழுந்தானா திவ்யாவை கெட்டி வைங்கன்னு? அப்போ கெட்டி கொடுத்துருக்க வேண்டியதானே? நல்ல குணம் உள்ளவன் தானே என் தம்பி.
என்னது காலில் விழுந்தானா?
ஆமா, காலில் விழுந்து பிச்சை எடுத்த மாதிரி கெஞ்சிக்கிட்டு இருந்திருக்கான். இவன் அவனுக்கு கெட்டி கொடுக்க மாட்டேன்ட்டானா. இறக்க குணம் உள்ளவன் தானே, கெட்டி கொடுத்துருக்க வேண்டியதானே அவனுக்கு. அவனை வேண்டான்ட்டு அவசர அவசரமா ஒரு மாப்பிள்ளைய பார்த்து பூவும் வச்சுட்டு போய் சொல்லிட்டானா.
என்ன சொல்றத வள்ளியம்ம?
நான் என்ன கதையை கிள்ளிக்கிட்டு இருக்கேன்? இதுதான் அங்க நடந்துச்சான்.
உனக்கு யார் சொன்னா இதெல்லாம்?
இது உமக்கு ரொம்ப முக்கியமோ? யார் என்னன்னு தெரிஞ்சாகணுமோ? பாரும், உம்ம வேலையை போய் பாரும்.
சே,
அரக்கியாமலா? அரக்கிதாயா? என்ன இந்த பையனுக்கு ஃபோன் பண்ணி எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் வரக்கானும்? இன்னும் வராமலா ஆடி அசஞ்சி.
வேலை பார்த்துட்டு இருக்க நேரத்துல ஃபோன் பண்ணி அவசரமா வான்னு கூப்பிட்டேன், எதுக்கு?
இல்லைன்னா உனக்கு எப்போ ஃபோன் பண்ண, நீ எப்போ வர?
உங்க அப்பனோட ரைஸ் மில்ல நான் வேலை பார்க்க பாத்தியா? நீ கூப்பிட்ட உடனே வர்றதுக்கு அதெல்லாம் பர்மிஷன்லாம் கேட்டு வர வேண்டாம். என்ன அவசரமான விஷயம்னு சொல்லு.
இல்லை நம்ம எதிர்பார்த்த நாள் வந்துட்டு அதுக்கு தான் உன்னை அவசர அவசரமா கூப்பிட்டேன்.
என்ன எதிர்பார்த்தோம்? எந்த நாள் அது?
இல்லை நீ திவ்யா உண்மையில ஆசைப்படுறியா, இல்லை நீ சும்மா தான் நடிச்சுக்கிட்டு அலைவியா?
என்ன பேசுற? நான் நடிப்பனோ திவ்யா விஷயத்துல? அவளுக்காக தான் நான் கஷ்டப்பட்டு ரைஸ் மில்ல வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
நீ அவளுக்காக கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருங்க, உன் மாமன் அவளை எவனுக்காவது கட்டி கொடுத்து வெளிநாட்டுக்கு அனுப்பட்டும்.
என்ன சொல்லுத?
ஆமால, அப்படி ஒரு சம்பவம் தான் அங்க நடந்திருக்கு.
என்ன சொல்லுத? அப்படின்னா நான் இருக்கும்போதே வேற மாப்பிள்ள பார்த்துட்டாங்கயா?
மாப்பிள்ளை பார்த்து பூ வச்சுட்டு போயிட்டாங்களாம்.
என்னது பூ வச்சுட்டு போயிட்டாங்களா? அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா அவளுக்கு முறை பையன் நான் இருக்கும்போதே இன்னொருத்தனுக்கு கட்டி கொடுக்க நினைப்பான். யாருக்கு பேசி முடிச்சிருக்காங்களா அவளை? அந்த டவுனுக்காரனுக்கா?
அது தமிழ இல்ல, அது சந்தோஷமான விஷயம் இல்ல, அவனுக்காக தமிழ வேற மாப்பிள்ளை பார்த்ததே.
என்ன சொல்லுத? எனக்கு புரியலையே எதுவும்.
புரிய வைக்கிறேன். அவன் காதலிக்க விஷயம் அவன் வீட்டுக்கு தெரிஞ்சு போச்சு போல. அதனாலதான் அவன் அம்மா வந்து ஆடாடுன்னு ஆடிட்டாளாம்லா உன் மாமா வீட்டு முன்ன. ஒரே நின்று வேடிக்கை பார்த்துச்சான்.
என்ன மம்மி சொல்லுத?
அவ பேசின பேச்சுல உன் மாமன் அசிங்கப்பட்டு கூனி குறுகி நின்னானா.
அதை பார்க்க நமக்கு கொடுத்து வைக்கலையே மம்மி.
அது அம்மள எனக்கும் வேதனையா இருக்கு.
சரி, அசிங்கப்பட்டான்னு சொல்லிட்ட, பிறகு என்ன சொன்னானா அவன்?
அந்த டவுனுக்கார பைய உன் மாமன் காலை பிடிச்சி கெஞ்சினானா.
எதுக்கும்?
வேற எதுக்கு, பொண்ணை கட்டி வைங்கன்னு தான்.
அதுக்கு என் மாமா என்ன சொன்னானா?
அவனுக்கு கட்டி கொடுக்க மாட்டேன்ட்டானா.
என்ன மம்மி சொல்லுத? அந்த கல்யாண வீட்டுல அத்தனை பேருக்கு மத்தியில நான் இவனுக்கு தான் கட்டி கொடுப்பேன், உன்னால என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொன்னானே, இப்போ ஏன் அவனுக்கு கட்டி கொடுக்க மாட்டேங்க?
ஆமால, அப்ப என்ன வாய் பேசினா? இப்போ என்னாச்சு? கேட்கவே சந்தோஷமா இருக்கலாம்.
ஆமா மம்மி. சரி அதெல்லாம் விடு. இந்த மாதிரி சம்பவம் நடந்ததும் அவன் நம்மளுக்கெல்லாம் முதல்ல சொல்லியிருக்கணும். அவன் என்ன வேற மாப்பிள்ளைக்கு பேசி முடிப்பான்?
அதாமல ஏன்னு தெரியல.
நான் அவளுக்காகவே இங்க காத்துட்டு கிடக்கேன், இவன் அவளை அல்வா மாதிரி வேற ஒருத்தனுக்கு தூக்கி கொடுத்துருவானோ?
அதுக்கு தாமல உன்னை இப்போ நான் கூப்பிட்டேன். இதுதான் சரியான சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தை நம்ம பயன்படுத்திக்கிடணும்.
என்ன பண்ணலாங்க?
என் தம்பி வீட்டுக்கு போய் பொண்ணு கேட்போம்.
அதான் அவளுக்கு பூ வச்சுட்டு போயிட்டான்னு சொல்லியே.
பூ தானே வச்சுட்டு போயிருக்காவே, கல்யாணம் இன்னும் முடியலல்ல. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு தெரிஞ்சா எவனாவது அவளை கல்யாணம் முடிப்பானால?
அப்படின்னா மாப்பிள்ளை வீட்டுல போய் சொல்ல போறியா?
அதெல்லாம் இல்லை. இப்போ முதல்ல தம்பி வீட்டுக்கு போகிறோம், பொண்ணை கேட்குறோம், அவன் என்ன சொல்கிறான்னு பார்த்துக்கிடுவோம். ஒருவேளை அப்பவும் அவன் மீறினானா நம்ம செய்ய வேண்டியதை செய்வோம்.
சரிதான் மம்மி, வா கிளம்புவோம்.
போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் உன்கிட்ட சொல்லணும்.
என்ன மம்மி?
அங்கே போய் உன் குரங்கு சட்டையை காமிக்காத, பவ்யமாக நடந்துக்கணும். ஏன்னா நமக்கு இப்போ காரியம் ஆகணும். என்ன புரிஞ்சுதா?
புரிஞ்சுது மம்மி.
சரி, சீக்கிரம் போய் பெறப்பட்டு வா போ.
சரி மம்மி.
மம்மி,
இது யாரு?
மம்மி, நான் தான் உங்க ராமகிருஷ்ணன்.
இல்ல உன்னைய பார்க்க ஏன் மாமர் தெரியலையே.
சும்மா விளையாடாத மம்மி, வா போவோம், நேரமாயிட்டு திவ்யா எனக்கா காத்துட்டு இருப்பா.
நீயாடா இது?
ஆமா மம்மி,
நீ நடத்து நடத்து, உன் மாமங்காரனை ஏமாத்தணும்னு முடிவு பண்ணிட்ட.
நான் உண்மையிலே திருந்திட்டேன்ல மம்மி.
டேய் டேய் டேய், என்கிட்ட நடிக்காதடா.
நீ தானே மம்மி பவ்யமா வர சொன்ன.
அதுக்குன்னு இப்படியா? சரி சரி, இப்படி பார்க்கவும் நீ அம்சமா தான் இருக்க. ஏன் மாமாங்களா? ராமகிருஷ்ணா சொன்னது ஞாபகம் இருக்குலா?
ஆமா மம்மி.
அதிகமா பேசாத, பவ்யமா நடந்துக்கணும்.
சரி மம்மி.
இப்போ பாரு உன் அம்மையோட ஆக்டிங்க.
ம், நீ நடத்து நடத்து.
சரி, நீ கொஞ்ச நேரம் இங்க வெளியே நின்று உள்ள எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நான் உன்னை கூப்பிடுறேன். அதுக்கப்புறம் நீ வா.
சரி மம்மி.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க என்ன சொன்னாங்க ராஜா? வேற எதுவும் சொன்னாங்களா?
இல்லப்பா, அவங்க
தம்பி தம்பி
அவ நடிப்ப ஆரம்பிச்சிட்டா. என்ன இவ்வளவு நாள் நீங்க வில்லனா தானே பாத்தீங்க, இன்னைக்கு என்னைய நீங்க நல்லவனா பாப்பீங்க.
தம்பி தம்பி,
யாரு?
இவ ஏன் இங்க வந்தா? இருக்கிற பிரச்சனை போதாதுன்னு இவ வேற.
அதானே, இவ என்ன பிரச்சனை பண்ண பரவாயில்ல தெரியலையே.
தம்பி, உன்னதான் பார்க்க வந்தேன்.
எதுக்கு?
நடந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டேன் தம்பி, எனக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு. அதான் உன்கிட்ட வந்து கேட்டுட்டு போகணும்னு வந்தேன் பார்த்துக்க. இவன் ஏன் இங்கே வந்தா? இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு இவ வேற. இவ என்ன பிரச்சனை பண்ண காத்திருக்காளோ தெரியலையே.
என்ன நடந்துட்டுன்னு இப்ப விசாரிக்க வந்திருக்க நீ?
அப்பா, நான் எல்லாத்தையும் கேள்விப்பட்டேன்ப்பா.
உனக்கு யார் சொன்னா? செல்லத்தாய், நீ தானே சொன்ன இவகிட்ட.
என்ன பேசியே? நான் ஏன் சொல்ல போறேன்? உங்களுக்கு வேண்டாதவன்னா எனக்கு வேண்டாதவ தான் அவ.
ஏம்மா இப்படி பேசுறீங்க?
நடிச்சதெல்லாம் போதும், என்ன விஷயமா வந்த அதை சொல்லு.
அதான் நான் சொன்னேனேப்பா, இப்படிலாம் நடந்து போச்சேன்னு நான் கேட்க தான் வந்தேன்.
கேட்டல்ல, கிளம்பு.
ஏன்ப்பா இப்படி மூஞ்சில் அடிச்சாக்கல பேசுறீங்க?
ஐயோ, இவளா?
யார் அங்கிள் நீங்க? யாரை பார்க்கணும் உங்களுக்கு? எங்க வீட்டு வாசல்ல என்ன பண்றீங்க? என்ன இந்த அங்கிள் எதுவுமே பேச மாட்டேங்காரு, ஊமையா இருப்பார் போல. சரி, உள்ள போய் அம்மாவை வர சொல்லுவோம்.
சாணிய அங்கிளுங்குது. என் மம்மி பவ்யமா இருக்க சொன்னாலேன்னு தான் அமைதியா இருக்க வேண்டியிருக்கு. இல்லைன்னா அவன் மண்டையில நங்குன்னு கொட்டியிருப்பேன்.
அம்மா, இந்த பொம்பளை ஏம்மா இங்க வந்திருக்கா?
அதாண்டி எனக்கும் தெரியல, என்ன செய்ய காத்திருக்காளோ.
ஐயோ, சொல்ல மறந்துட்டேன் பாத்தியா? வெளியே ஒரு வயசானவர் நிக்காருமா.
வெளியே நின்று நின்றுட்டு போறாரு.
நம்ம வீட்டு வாசல்ல நிக்காருமா. அவர் பதிலே பேசலாமா? ஒருவேளை ஊமையா இருப்பாருன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நீ போய் பாருமா, பார்க்க ரொம்ப நல்லவர் மாதிரியே தெரிஞ்சது.
நல்ல ஒரு மாதிரியா? களவாணி பயலா இருக்க போறான். இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
அம்மா, நானும் வரேம்மா.
சரி வா.
சரி, மம்மி சொன்ன கொஞ்ச நேரம் முடிஞ்சு போச்சு, நம்ம உள்ள போவோம்.
ஐயோ, என் அத்தை வரல. வரும்போதே கோவத்தோடலாம் வரா. அந்த வாண்டு போய் என்ன சொல்லிச்சோ தெரியலையே.
யார் நீங்க? எதுக்கு எங்க வீட்டு வாசல்ல நிக்கிறீங்க? யாராவது ஜாதகம் பார்க்கணும்னு கூப்பிட்டாங்களா உங்களை?
அத்தை, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியலையா?
என்ன அத்தையா?
அத்தை, நான் தான் ராமகிருஷ்ணா.
என்ன ராமகிருஷ்ணாவா? நீ ஏன் எங்க நிக்க? உங்க அம்மா உள்ள வந்துட்டா. நீ என்ன குட்டையை குழப்பலான்னு வெளியே நின்று யோசிச்சுட்டு இருந்த?
என்னத்த சொல்றீங்க? நான் ஏன் அப்படிலாம் யோசிக்க போறேன்? நான் இப்ப திருந்திட்டேன்.
அப்படியா ராமகிருஷ்ணா? நான் அதை நம்பிட்டேன்.
எனக்கு தெரியும் அத்தை, நான் திவ்யாவுக்காக எவ்வளவு மாறி இருக்கேன் தெரியுமா?
எவ்வளோப்பா மாறி இருக்க?
நான் இப்போ ஒரு நல்ல வேலைக்கு போறேன். இப்பெல்லாம் நான் குடிக்கிறதே கிடையாது. காலையிலே எந்திரிச்சு கோயிலுக்கு போயிருவேன்.
எதுக்குப்பா?
எனக்கும் திவ்யாவுக்கும் சீக்கிரமா கல்யாணம் ஆகணும் தான்.
அப்படியாப்பா, நீ நினைச்சது இந்த ஜென்மத்துல நடக்காது.
என்னத்த சொல்றீங்க?
நீ பண்டார மாதிரி வந்து சொன்னாக்ல நான் நம்பிடுவேன்னு நினைச்சியோ? ராமகிருஷ்ணா உள்ள வா. போ உள்ள, உங்க அம்மா கூப்பிடுதால வந்துட்டான் நடிச்சுக்கிட்டு.
குந்தாணிக்கு இருக்க திமுற பாரு. திவ்யாவோட அம்மன் தான் பாக்குறேன். இல்லைன்னா அவ பேசின பேச்சுக்கு.
ராமகிருஷ்ணா இங்க வா, உன் மாமா பக்கத்துல வந்து உட்காரு வா.
ஆ சரிம்மா.
ராமகிருஷ்ணா, என்ன சாமியார் மாதிரி வந்து நிக்க? அவ்வளவு நல்லவன் ஆயிட்டியா?
ஆமா தாத்தா.
நம்பிட்டோம்.
வாடா வந்து உட்காரு.
சரிம்மா. மாமா எப்படி இருக்கீங்க? இருக்கேன்.
டேய் மாமா கிட்ட பேசு.
மாமா, நடந்த விஷயத்தெல்லாம் நான் கேள்விப்பட்டேன் மாமா. கேட்கவே ரொம்ப சங்கடமா போச்சு.
சங்கடமா பட்டிருப்ப, சந்தோஷம் தானே பட்டிருப்ப.
அப்படியா? ஆமா மாமா, நான் தான் உங்ககிட்ட அன்னைக்கே சொன்னேனே மாமா. நான் சொல்ல வந்ததை நீங்க காது கொடுத்தே கேட்கலையே மாமா. அன்னைக்கே கேட்டிருந்தீங்கன்னா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காதுல்ல. என்ன, அவன் திவ்யாவை விரும்பிக்கிட்டு தான் நம்ம வீட்டில் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கான். அதுக்கு தான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கான். திவ்யாவோட காலேஜ் வரைக்கும் வந்துட்டான் பார்த்துக்கோங்க. நான் காலேஜ்லயும் பார்த்தேன். அதை தான் உங்ககிட்ட சொல்ல வந்தா நீங்க கேட்க மாட்டேன்ட்டீங்களா மாமா. ஓ அப்படியா? ஆமா மாமா, அந்த டவுன்காரப்ப உங்க கால்லெல்லாம் விழுந்தான்னு கேள்விப்பட்டேன். அவன் அவளை ஆசைப்படுறான்னா நீங்க அவனுக்கே கட்டி கொடுக்கலாமே மாமா.
என்னடா பேசுற?
அது சரி வராது. அந்த பொம்பளை வந்து ரொம்ப அவமானப்படுத்திட்டாலும் மாமா. அதுக்கு தான் இப்படிலாம் முடிவெடுத்திருக்கீங்க.
யார் தம்பியாவா நம்ம ஊருக்குள்ளே வந்தாவா உன்னை அவமானப்படுத்திட்டு போயிருக்கா? நீங்களாம் பார்த்துட்டு சும்மாவா இருந்தியே? அவளை அடிச்சு விரட்டி இருக்க வேண்டாமாங்க.
என்ன சொல்லுத? அவளுக்கு முன்னாடி அவ மக்களே பேசிக்க நிக்கான்வ, ராஜாவுக்கு பதிலா அவனுங்க பேசான்வ. இதுக்கு மேல நாங்க என்ன பேசுறதுக்கு இருக்கு? நாங்க என்ன செய்ய முடியும்?
அவ மக்களை பேசுறானோளா? அவ மக்கள் கூட தான் சண்டை போட வந்தான்னா அதை வீட்டுல வச்சு அவ செய்ய வேண்டியதானே? நம்ம ஊருக்கு வந்து ஏன் சண்டை போடுதாவ? அப்ப எல்லாரும் சேர்ந்து நடிக்காவளா?
என்னம்மா அந்த பொம்பளை எப்படி பேசுது?
அதாண்டி நானும் பார்த்துட்டு இருக்கேன். நடிச்சுக்கிட்டு இருக்காவ ரெண்டு பேரும். அது தெரியாம உங்க அப்பா அவியலை பேச விட்டு மௌன விரதத்துல உட்காந்துருக்காரு.
எங்க தம்பி இருப்பா அவ? அவ அட்ரஸை கொடு, நான் அவகிட்ட போய் கேட்கட்டும். நம்ம ஊருக்கே வந்து நம்மளை அவமானப்படுத்திட்டு போயிருக்கான்னா அப்போ அவளுக்கு எவ்வளவு பணத்திமிரு இருக்கணும். நீ அன்னைக்கு அந்த குடும்பத்துக்கு ஏன்ட்டு பேசுன? அந்த நன்றி விசுவாசம் கூட அந்த பிள்ளைகளுக்கு இல்ல. ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து நடிச்சிட்டு போயிருக்காவ. நான் என்னன்னு கேட்கேன், எனக்கு அட்ரஸ் கொடு.
அது முடிஞ்சு போச்சு, இனிமே அதை பத்தி பேச வேண்டாம். ரொம்ப அவமானப்படுத்திட்டாலும் மாமா, வெளியே தலை காட்ட முடிஞ்சிருக்காதே உங்களால. அதான் கடையை கூட அடைச்சு வச்சிருக்கீங்களோ. உங்களுக்கு ஒரு அவமானம்னா எங்களுக்கும் அந்த அவமானம் தானே மாமா. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க மாமா, நான் இருக்கேன். உங்க மருமகன் ராமகிருஷ்ணா இருக்கேன். திவ்யாவெல்லாம் ரொம்ப பேசிட்டான்னு கேள்விப்பட்டேன். என் அம்மா அதை பத்தி சொன்னதும் எனக்கு அப்படியே உள்ளுக்குள்ள கொதிச்சுது மாமா. என்ன செய்ய, நான் முன்னாடி மாதிரி இருந்திருந்தோம்னா இப்படிலாம் ஒருத்தி பிரச்சனை பண்ணிட்டு போயிருக்கான்னு உடனே அவ யாரு என்ன அவ அட்ரஸ் என்னன்னு கண்டுபிடிச்சு அவளையும் அவனோளையும் வெட்டிட்டு வந்திருப்பேன். ஆனா இப்போ நான் அப்படி இல்லைல்ல மாமா. திவ்யாவுக்காக நான் ரொம்ப மாறிட்டேன். அப்படியா? ஆமா மாமா, காலையிலே கோயிலுக்கு போயிருவேன். அங்க போய் திவ்யாக்காக மட்டும்தான் வேண்டுவேன். திவ்யா நல்லா இருக்கணும், திவ்யா நல்லா இருக்கணும், திவ்யா நல்லா இருக்கணும், இது மட்டும்தான் நான் வேண்டுவேன். அதுக்கப்புறம் கோயிலிருந்து வேலையை பார்த்து போயிடுவேன் மாமா. நல்ல வேலை, நல்ல சம்பளம் பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா இருக்கேன் மாமா. சந்தோஷம்ப்பா, நல்லா இரு. உங்க ஆசீர்வாதம் எனக்கு எப்பவும் இருக்கணும் மாமா. இருக்கும் இருக்கும். திவ்யாவை நினைச்சு நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க மாமா. அவளுக்கு இப்படி அவமானம் ஆயிப்போச்சே, என்ன செய்ய, யார் கெட்டிப்பா அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க மாமா. அவளை கெட்டிக்க நான் இருக்கேன் மாமா. உங்க மருமவ ராமகிருஷ்ணா இருக்கேன் மாமா.
அதானே பார்த்தேன், குள்ள நெறி வேஷம் போட்டுட்டு வந்து நிக்கானேன்னு. காலாவாணி பையன்.
ஆமா தம்பி, உன் மவளை ஏமோன்னு கட்டி கொடு. இவளை அவமானப்பட்டுட்டோமே நினைக்காத. அவளை நாங்க நல்லா பாத்துக்குவோம்.
சொல்றேன்.
சரி தம்பி, எதுனாலும் சொல்லு, நாங்க கிளம்புறோம்.
சரி.
ஆமா, என்னடா உன் மாமே செத்தவன் மாதிரி உட்காந்துருக்கான்?
அவன் பட்ட அவமானம் அப்படியா இருக்கும், அதுக்கு தான் செத்து போய் உக்காந்துருக்கான்.
ஆமாண்டா, சரியான அவமானம் போல. அதானே வீட்டை விட்டு வெளியே போகாம கிடக்கான், கடையை கூட திறக்காம இருக்கானே.
இந்த அவமானம்லாம் இவனுக்கு காணாதுமா, பெருசா பண்ணணும்.
ஆமாடா.
என்னடி பிச்சு, ஆள் அணக்கமே இல்லாம இருக்குவே, கடையை கூட திறக்கலையே. அவமானப்பட்டிருக்காமல, அதான் கடையை கூட திறக்காம இருக்கான் போல. நானும் நேத்துல இருந்து ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே தான் இருக்கேன், ஆள் அணக்கமே இல்ல. வெளியேனா ஆட்களை காங்கல, வீட்டுக்குள்ள இருக்காவளா இல்லையா? என்ன ரவுண்ட் அடிச்சியா? ஆமாடி பிச்சு, அரசல் புரசல ஒரு விஷயத்த நான் கேள்விப்பட்டேன். என்ன விஷயம்? ஏ பிச்சு, அங்க பாரு யார் வரான்னு. யார் வரா? வள்ளியம்மையா?
ஆமத்த, எப்படி இருக்கியே?
நான் நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க?
நாங்க ரொம்ப நல்லா இருக்கோம் அத்தை.
அத்தை மட்டும்தான் கணக்கு தெரியுதாளாக்கும், இந்த பெரியம்மா கணக்கு தெரியலையாங்க?
ஐயோ மன்னிச்சுக்கங்க பெரியம்மா. எப்படி பெரியம்மா இருக்கியே?
இருக்கேன் இருக்கேன்.
ஏன் என்னாச்சு, கேட்கலன்னு வருத்தமா?
இந்த பெரியம்மையை விட உனக்கு அத்தை முக்கியமா போயிட்டாலே, மறந்துட்டியே எல்லாத்தையும்?
ஐயோ பெரியம்மா, அப்படிலாம் நான் நினைக்கல பெரியம்மா.
சரி, என்ன தம்பி வீட்டுக்கா வந்துட்டு போற?
ஆமா பெரியம்மா.
மம்மி மம்மி என்னை ஏன் மம்மி விட்டுட்டு வந்த?
இது யாரு, உன் மவனா?
ஆமா ஆமா.
நல்லா தான் இருக்கான்.
ரொம்ப thanks பாட்டி.
விளக்குமாறு.
என்ன பாட்டி சொல்றீங்க?
இந்த இங்கிலீஷ் பீஸ்ல தேங்க்ஸுக்கு ஏதோ சொல்லுவாங்களே, அதைத்தான் சொன்னேன் விளக்குமாறுன்னு.
ஓ வெல்கமா.
ஆமா ஆமா.